தனக்கு 3 வேளை சாப்பாடு இல்லைனாலும் கூட ஈரத்துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு இருக்க தங்கத்தை எல்லாம் அடமானம் வச்சு வீட்டை கடன்ல வித்து பக்கத்து தெருக்கு போனா கடன்காரன் கேட்பானேங்கிறதுக்காக சைக்கிள்ல வேற வழியா போய் பிள்ளைகளை படிக்க வைக்கிற அப்ப இருக்கிற தேசம் அற்புதமான தேசம் அது இந்த நாடு. இது உங்கள் அறிவில் வளர்ந்தது என்று நீங்கள் தீர்மானித்து விட முடியாது. Education is not just your knowledge here. அது தியாகம், ஒரு தந்தையின் தியாகம், ஒரு தாயின் தியாகம், உணவு கூட முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு தந்தையின் தியாகம். உங்க வீட்டு வாசல்ல போய் பாருங்க, கிடக்கிற செருப்புல உங்க செருப்பு எது அப்பா செருப்புதுன்னு பாக்குறப்பே தெரிஞ்சிடும். உங்க அலமாரியை தெரிஞ்சா எந்த சட்டை அப்பா விட்டு எந்த சட்டை பிள்ளை விட்டுன்னு தெரிஞ்சிடும். கையில 10,000 15,000 மாச சம்பளம் வாங்கிட்டு வெளியில வரப்போ ஆசைப்பட்டதை வாங்கி கூட திங்க கூடாது, பிள்ளைக்கு ஒரு சட்டை எடுத்துட்டு நேரா கடைக்கு போற ஒரு அப்பா மனசுக்கு முன்னால உங்க அறிவெல்லாம் ஒண்ணு இல்லை, நத்திங். உங்களுடைய வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகள்லாம் என்ன பண்ணுது, பில்கேட்ஸ் கீழே $1 விழுந்தா குனிஞ்சு எடுக்க மாட்டாராம், அவர் குனிகிற நேரத்துல $100 சம்பாதிச்சிருவாரான்னு சொல்றீங்கல்ல. அப்ப டாலர் என்பது என்ன? நேரம். பணம் என்பது என்ன? நேரம். அறிவு என்பது என்ன? நேரம். அப்ப இந்த நேரத்தை நீங்க யாருக்கும் கொடுக்காம உங்கள்ட்ட இருந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டியதான் உங்களுடைய முக்கியமான வேலை.